அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான காரியம். ஆண்டி முதல் அரசன் வரை நான் சொல்லக்கூடிய விஷயத்தை, இது வந்து ஒரு அற்புதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய ஜாதகம் இருந்தாலும் சரி, ஜாதகம் இல்லாட்டாலும் சரி, இந்த மந்திரத்தை எவன் ஒருவன் டெய்லி காலையில் எழுந்திரிச்ச உடனே குளித்து முடிச்சுட்டு விளக்கு பொருத்திட்டு நூற்றி எட்டு முறை சொன்னால் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். இன்றைக்கி என்னையா வெற்றி வேணும்? இன்றைக்கி இந்த வேலைக்கு போகிறேன்யா, இந்த வேலை நடக்கணும் ஐயா, அவ்வளோதான். காலையில் குளிங்க, குளித்து முடிச்சுட்டு நீட்டாக வந்து உங்கள் பூஜை ரூமில் இருக்கிற குத்து விளக்கை தான் பொருத்தணும். தனியாக கிளியஞ்சட்டி பொருத்தக்கூடாது. அந்த குத்து விளக்கில் வந்து என்ன சார், கிழக்க பார்த்த ஒரு முகம் எரியணும், வடக்க பார்த்து ஒரு முகம் எரியணும். அந்த விளக்குக்குள்ளே கொஞ்சம் வந்து என்ன சொன்னோன்னா என்ன எண்ணெய் ஊற்றியிருந்தாலும் ஒரு கொஞ்சம் அரைக்கரண்டி நெய் விடணும். ஒரு மூணு சொட்டு அல்லது ரெண்டு சொட்டு தேன் உள்ளே விடணும். இதில் விடணும், அந்த விளக்கில் விடணும், எரியணும். கரெக்டாக ஒரு மணி நேரம் எரியணும். அந்த விளக்கு வந்து ஒரு மணி நேரம் எரியணும். பொருத்தி விட்டுட்டு நல்லா குளித்து முடிச்சுட்டு ஒரு துண்டை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அடியில் கீழே விரிச்சிட்டு, பெண்களாக இருந்தாலும் ஒரு துண்டு விரிக்கத்தான் செய்யணும். விரித்து வந்து என்ன சொல்லலான்னா, நான் சொல்லுகின்ற மந்திரத்தை, ஏன்னா எனக்கு இந்த ஸ்லைடெல்லாம் போட தெரியாது, நான் வந்து ஏதோ பேசுவேன், நல்லா பேசுவேன், ஆனால் தெளிவாக சொல்லுவேன். அப்போ தெளிவாக சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன மந்திரம்னா, ஹரி ஹரி சிவ சிவ நம நம நமோ நமோ நமோத்தியாயா. புரியுதா? ஹரி ஹரி சிவ சிவ நம நம நமோ நமோ நமோத்தியாயா. இவ்வளோதான். இந்த மந்திரத்தை டெய்லி நூற்றி எட்டு தடவை பாராயணம் பண்ணிகிட்டே வாங்க. அப்போ பாராயணம் பண்ண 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 என்ன நடக்கும் அப்படின்னா, நடக்க வேண்டியது நடந்துடும். நடக்க வேண்டியது நடந்துடும். என்ன நடக்கணும்னு நினைக்கமோ அது நடக்கும். ஆனால் இவ்வளவு வேணும் இவ்வளவு வேணும் அப்படின்லாம் நினைக்கூடாது. வயிற்றுக்கு சோறு எவ்வளவு தேவையோ அது இறைவன் வந்து கண்டிப்பாக கொடுத்துருவார்.
யாராவது ஒருவர் மூலமாக கொடுப்பார். நேற்று ஒருத்தர் எனக்கு கொடுத்தாரு, இன்றைக்கி ஒருத்தர் கொடுத்தார். கொடுத்தாருன்னா அவர் ஐடியா, அந்த மூளைக்கு உண்டான ஐடியா கொடுக்கறது அவர் தான். நாளைக்கு என்ன செய்வது என்பதை இன்றைக்கி முடிஞ்சிருச்சுல, நாளைக்கு வந்து இயக்கத்தை பார்ப்போம். பிரபஞ்சத்துடைய ரகசியம் வந்து அது நமக்கு வேலை செய்யும். அப்போ எல்லா மனிதனுமே வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு வெற்றிக்கு என்று சொல்லி இது எல்லாத்துக்கும் பொதுவாக, எல்லாத்துக்கும் உலகத்தில் இருக்கிற அத்தனை குழந்தைகள், பரீட்சை எழுதுகிறவங்க, கல்யாணம் முடியாதவங்க, அனைத்து நபர்களும் அனைத்து நபர்களும் ஹரிஹரி சிவ சிவ நம நம நமோ நமோ நமோத்தியாயா நமோத்தியாயா. ரொம்ப சாதாரணமாக தான் இதை எந்த ஒரு மனிதன் தொடர்ச்சியாக டெய்லி நூற்றி எட்டு முறை சொல்லி, நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் சொல்லலாம், நூற்றி எட்டு தடவை சொல்லணும், நூற்றி எட்டு தடவை சொல்லணும். நூற்றி எட்டு தடவைக்கு வந்து சொன்னாங்கன்னா நல்லா படிக மாலை இருக்கு இல்லையா, படிக மாலையை கையில் வச்சு நூற்றி எட்டு நம்பர் உள்ளதை வந்து என்ன சொன்ன, ஒன்று சொல்ல வேணா நகட்டுங்க, ஒன்று சொல்ல வேணா நகட்டுங்க. இல்லை நான் வந்து என்ன சொன்னேன், இந்த மாலை இருக்கு இல்லையா, எந்த மாலை, அந்த பொடிசாக இருக்கிற இந்த மாலை, எந்த மாலை, உத்திராட்சம் இருக்குது, என்கிட்டலாம் இருக்குது, அதை நீங்கள் உருட்டுங்க. உருட்டி சொன்னால் ஒன்று தகப்பன் என்று சொல்லக்கூடிய இது எது, சிவனுக்கு உண்டான ருத்ராட்சத்தை வச்சு உருட்டி சொன்னால் நூறு பெர்சன்ட் உருட்டு. தாய்க்குண்டான படிகம், இந்த ரெண்டையும் எந்த ஒரு மனிதன் படிகத்தையும் ருத்ராட்சத்தையும் இணைத்து, ஒரு படிகம் ஒரு ருத்ராட்சம், ஒரு படிகம் ஒரு ருத்ராட்சம், அந்த அளவுக்கு இணைச்சு மாலையாக கட்டி நூற்றி எட்டு போட்டுக்கொள்கிறோனோ, தாயும் தந்தையும் வந்து நம்ம தோளில் வந்து உட்காந்துருக்கிற மாதிரி இந்த மாலைகள் நம்ம கெட்டணும் கெட்டணும். கெட்டினால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா திதி தோஷம் போகும். திதி தோஷம் போகணும்னு என்ன சொல், திதி தோஷம் போகணும்னா திதி சூனியம் இல்லாத நாட்கள் வந்து என்ன சொல்கிறான்னா அமாவாசையும் பௌர்ணமியும் தான். அப்போ அதுலேயும் நம்ம மக்கள் வந்து என்ன சொன்னான்னா திதி சூனியத்தை ஒன்றை கண்டுபிடிச்சி வந்து இதுலேயும் இருக்குது அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் நமக்கு எந்த திதி தோஷம் சார்ந்த பல பிரச்சனைகள் வந்து பொருளாதாரத்தில் இருந்தால் படிக மாலையும் ருத்ராட்ச மாலையும் ஒரே அளவுள்ளதாக இருக்குது. அதை வாங்கி நம்ம வந்து இந்த இதில் வந்து நரம்பில் வச்சு கோர்த்து கழுத்தில் போட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய பணப்பற்றாக்குறைகள் வந்து கண்டிப்பாக தீரும். இந்த மாலை இப்போ நான் இந்த சொல்கிற ஹரிஹரி சிவ சிவ நம நம நமோ நமோ நமோத்தியாய என்று சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது இந்த படிக மாலையும் ப்ளஸ் ருத்ராட்சமும் இணைஞ்சு நீங்கள் கட்டி கழுத்தில் போடுங்க. கண்டிப்பாக ரெண்டுமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உடல் குளிர்ச்சியை தரக்கூடியது, பல பல வெற்றிகளை தரக்கூடியது. பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது உபயோகமாக இருக்கும். இதுக்கு மேலே இது இந்த இந்த வீடியோவை இழுக்க முடியாது இழுக்க முடியாது இழுத்து என்ன செய்ய, மணி ஆறு முப்பத்தஞ்சு ஆச்சு. இனிமேல் கிளம்பி வந்து இன்றைக்கி உதவி பண்ணுறதுக்கு உண்டானவங்க அவங்க ஒரு வேலையாக வந்து என்ன சொன்னாங்கன்னா அவங்க சொந்த வேலையாக போயிட்டாங்க, நாளைக்கு தான் வருவாங்க. அப்போ இன்றைக்கி ஆள் ஆஃபீஸில் கிடையாது, தண்ணி கொடுக்கறது கூட வந்து என்ன சொன்னால் ஆள் கிடையாது. அப்போ இதுக்கு மேலே இது இழுத்து என்ன செய்ய? அதனால் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்க ஹரி ஹரி சிவ சிவ நம நம நமோ நம நமோ நம நமோ நமோ நம கிடையாது, நமோ நம் நமோ நமோத்தியா. இன்னொரு தடவை சொல்லிடுறேன். ஹரி ஹரி சிவ சிவ நம நம நமோ நமோ நமோத்தியாயா. அவ்வளோதான். பிடிச்சிக்கிடுங்க, வெற்றி கிடைக்கும். கண்டிப்பாக தோல்வி யாருக்கும் வரமாட்டேங்க, வராது. அதனால் எல்லோரும் டென்ஷன் இல்லாமல் அவர்களுக்கு விதிக்கப்பட்டது நல்லபடியாக நடக்கும் என்று கூறி எல்லோரும் நல்லா இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.